ஹாய், இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளியை பற்றி பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி வந்து சுவாச மண்டலத்தில் இருக்கிற சளி, கபம், தொண்டை புண், இரும்பல் இது மாதிரி எந்த புண்ணாக இருந்தாலும் கற்பூரவள்ளி வந்து சரியாயிடும். கற்பூரவள்ளி தழை வந்து ரெண்டு முக்கியமான வேலையை பார்க்குது. ஒன்று வந்து மியூக்கோலைட்டிக் ஏஜெண்டாக செயல்படுது. மியூக்கோலைட்டிக் ஏஜென்ட்னா என்னென்னா, சுவாச மண்டலத்தில் இருக்கக்கூடிய சுரக்கக்கூடிய சளியானது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் கெட்டியாக மாறிடும். கெட்டியாக மாறிடுச்சுன்னா அதால் வெளியே வர முடியாது, ரொம்ப சிரமப்படும். அப்போ இந்த மியூக்கோலைட்டிக் ஏஜெண்டாக இந்த கற்பூரவள்ளி இலை வந்து நல்லா யூஸ் ஆகுது. இது வந்து சளி, எந்த சளியாக இருந்தாலும் தேங்கி இருக்கிற சளி எல்லாத்தையுமே கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்து நீர்த்தன்மையெல்லாம் அதிகமாக இருக்கிறது, சளியும் நல்லா வெளியேற்ற உதவும். நிறைய இப்போ ஃபார்மசியில் நம்ம பார்ப்போம். இப்போ க சிரப்புன்னா, இருமலுக்கு சிரப்புனா மியூக்கோலைட்டிக் ஏஜென்ட்னு பேர் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்படி தான் எங்கள் ஃபார்மசியில் எல்லாத்துலேயும் விற்கப்படுது. அது வந்து நேச்சுரலாகவே இப்போ கற்பூரவள்ளி தழையில் இருக்குதுன்னா அதை எல்லாரும் பயன்படுத்துங்க. நன்றி.